இல்லை, அது இதில் ஒரு பக்கம் என்னென்னா, இப்படி நண்பர்கள் எல்லாம் இருக்கும்போது ஒரு சில நபர்கள், அதாவது அவர்கள் நிருபர்களான்னு தெரியாது, போலியாக கேள்விப்படுறேன் நான்.
ம்.
போலியான நிருபர்கள் எதையாவது ஒரு பத்திரிகை பேரை சொல்லி, ஒரு லோக்கல் சேனலில் இல்லை லோக்கல் பத்திரிகை இந்த மாதிரி ஒரு பேரை சொல்லி போய் ஒவ்வொரு அரசு அலுவலகங்களில் போய், குறிப்பாக வருவாய்த்துறை, சப் ரிஜிஸ்ட்ரார்ஸ் இந்த மாதிரி துறைகள்லாம் போய் அவங்களுடைய சின்ன சின்ன தவறுகள், ஏதாவது தவறுகள் அவங்களை தவறு செய்கிறீங்க, அவங்கள வந்து நான் விஜிலன்ஸில் சொல்லிவிடுவேன் அப்படிங்கிற ஒரு த்ரெட்டன் பண்ணி அவங்கள்ட்ட ஒரு பணம் பறிக்கிறதாகவும், மாதம் மாதம் அந்த மாதிரி போய் செய்கிறதாகவும் நிறைய புகார்கள் நமக்கு வந்தது.
ம். ம். ஓ. ம்.
அது வந்து ஆக்கப்பூர்வம், அதாவது அதை வெரிஃபை பண்ணும்போது உண்மையாகவும் இருந்தது.
ம்.
அதை வந்து எனக்கு வந்து இப்போ நம்ம அதெல்லாம் எந்தெந்த சில அலுவலகங்கள், அதை நம்ம வெளியில் சொல்ல முடியாது, சில அலுவலகங்கள் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். இவங்க போய் த்ரெட்டன் பண்ணது சிசிடிவி ஃபுட்டேஜ் அதெல்லாம் நம்ம போய் எடுத்து வச்சுருக்கோம்.
ஓ.
எந்தெந்த அதிக ஆட்கள் இந்த மாதிரி போய் பண்ணாங்க. பட் இப்போ அவரை பற்றி விசாரிக்கும் போது அப்படி ஒரு பத்திரிகை இல்லை, அப்படி ஒரு நிருபர் பேப்பரே இல்லை, அந்த சொல்கிற பத்திரிகையில் அந்த மாதிரி ஆளே இல்லை, இப்படியெல்லாம் சொல்லும்போது இது மாதிரி நிறைய நடந்திருக்கு.
இல்ல. ம்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக உண்மையாக பத்திரிகை துறை நடத்துகிற நண்பர்களுக்கு வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும். ஒரு இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேரை சொல்லி ஒருத்தர் செய்கிறாரு அப்படின்னா அந்த அந்த இது வந்து உங்களுக்கு தான் சேரும்.
ம்.
அது பத்திரிகை நண்பர்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது. அதே நேரத்தில் நியாயமாக செய்கிற அரசாங்க ஊழியர்களை போய் மிரட்டுறது, இந்த மாதிரி ஒரு பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் வந்து செய்யக்கூடாது. அதனால தான் நாங்கள் ஒரு அந்த அந்த உத்தரவு அந்த இதை போட்டோம். அந்த செய்தியை கொடுத்தது என்ன காரணம்னா, அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா, நீங்கள் த்ரெட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அருகில் உள்ள உங்கள் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுங்க.
புரியுது.
உங்களுக்கு இப்போ எல்லாமே மேக்ஸிமம் சிசிடிவி எல்லாமே வந்துருச்சு.
ஆமா.
நீங்கள் ரெக்கார்டாக ஆதாரத்தோடு கொடுத்து எங்களுக்கு ஒரு காப்பி அனுப்புங்கன்னு நம்ம தான் சொன்னோம். இது ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம ஆஃப்டர் லேட்டு இந்த இதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, உண்மையான பத்திரிகை நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி, இது உண்மையான நல்ல விஷயங்கள், இது மாதிரி செஞ்சீங்க, இது நிறைய இது மாதிரி நாங்கள்லாம் அஃபெக்ட் ஆனோம், நாங்கள் எங்களுடைய மீடியாவே அங்கே போயிருக்காது, ஆனால் எங்கள் பேரை யூஸ் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது அது அப்போ நடந்திருக்கிறது அது உண்மையாக போய் இது வச்சு இதை வச்சு த்ரெட்டன் பண்ணாங்க.
புகார்கள் வருது. ம். கரெக்ட். ஆமா.
இது ஒரு பக்கம் போது சில நபர்கள் பொது தொலைபேசியிலிருந்து அந்த அரசு அதிகாரிகளுடைய நம்பரெல்லாம் எடுத்து உங்கள் மேலே ஒரு புகார் வந்திருக்கு, விஜிலன்ஸ்லேருந்து பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படி ஒரு த்ரெட்டன் பண்ணி அந்த மாதிரியான புகார்களும் நமக்கு நிறைய வந்திருக்கு.
ம். ம், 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 ம். வந்திருக்கு. ஓ.
அவங்களெல்லாம் நாங்கள் பிடிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அது வெவ்வேறு அந்த மாதிரி செய்கிறவங்கள காவல்துறையோடைய லோக்கல் காவல்துறையோட பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, ஓ, ஓ.
இப்படி இது மாதிரி சிலது நடக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம அந்த ஒரு அவேர்னஸ்க்காக பப்ளிக் ப்ரெஸ் மூலியமாக அதை நம்ம வெளியிட்டோம்.
குடுத்துட்டு இருந்தீங்க.